Sozha Naatin Kaavalan
பகுதி 2: வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் 14: மாபெரும் சூழ்ச்சித் திட்டம். ஓய்வு என்பது ஒரு வீரனுக்கு புத்துணர்ச்சி அளிப்பதற்காகவே தவிர அவன் இலட்சியத்தை மறக்கடிப்பதற்காக அல்ல. வீரபாகு கானகத்தின் பாதுகாப்பில் தன் உடல் காயங்களை ஆற்றிக் கொண்டிருந்தாலும், அவன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த பழிவாங்கும் நெருப்பும் நாட்டை காக்க வேண்டும் என்ற தாகமும் ஒரு கணமும் தணியவில்லை. அவன் சரியான தருணத்திற்காக காத்திருந்தான். நாட்கள் வாரங்களாக மாறின. வீரபாகு இப்போது கானகத்தின் ஒரு மைந்தனைப் போலவே மாறியிருந்தான். நகரத்தின் மென்மையான உணவுகளை மறந்து காட்டில் கிடைக்கும் தேனையும் தினைமாவையும் உண்டான். அவனது உடல் முன்பை விட இறுகி வலிமையாகி இருந்தது. அவன் குறிஞ்சி நிலத்து இளைஞர்களுடன் சேர்ந்து வில் வித்தையிலும் ஈட்டி எறிவதிலும் பயிற்சி பெற்றான். மரத்திற்கு மரம் தாவுவதிலும் விலங்குகளின் தடயங்களைக் கொண்டு அவற்றின் இருப்பிடத்தை அறிவதிலும் தேர்ந்தான். குறிப்பாக கானகத் தலைவன் கருவீரனுடன் அவனுக்கு ஒரு ஆழமான நட்பு உருவானது. கருவீரன் அவனுக்கு ஒரு தந்தையைப் போலவும் ஒரு குருவைப் போலவும் வழிகாட்டினார். வீரபாகுவின் வீரமும் நேர்மையும் கூர்மையான அறிவும் கருவீரனை மிகவும் கவர்ந்தன. வீரபாகு, என்றார் ஒரு நாள் கருவீரன், நீ என்றென்றைக்கும் இந்த காட்டிலேயே தங்கிவிட முடியாது. உன் இலக்கு வேறு. உன் களம் தஞ்சையின் அரண்மனை. நீ அதற்காகத்தான் பிறந்திருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் நீ இங்கிருந்து சென்றே ஆக வேண்டும். எனக்கும் தெரியும் தலைவரே. ஆனால் எப்படி செல்வது? தனி ஒருவனாக நான் என்ன செய்ய முடியும்? நான் அமைச்சர் விக்ரமகேசரிதான் துரோகி என்று சொன்னால் அதை யார் நம்புவார்கள் என்றான் வீரபாகு தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி. உண்மைக்கு ஒரு நாள் வலிமை வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதோ பார் என்று தூரத்தில் தெரிந்த ஒரு மலை உச்சியை காட்டினார். அது எங்கள் காவல் மாடம். அங்கிருந்து பார்த்தால் காட்டை ஒட்டிய சோழ நாட்டின் சாலைகள் தெரியும். என் வீரர்கள் அந்த பாதைகளில் நடக்கும் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிப்பார்கள். ஏதேனும் முக்கிய தகவல் கிடைத்தால் உனக்கு வந்து சேரும். அது முதல் வீரபாகுவின் நாட்கள் அந்த காவல் மாடத்திலேயே கழியத் தொடங்கின. அவன் கழுகை போல தொலைதூரத்தில் தெரியும் அந்த சாலையையே பார்த்து கொண்டிருந்தான். அமைச்சர் விக்ரமகேசரியின் ஆட்கள் அல்லது பாண்டிய ஒற்றர்கள் யாராவது அந்த பாதையை கடக்க மாட்டார்களா என்ற ஏக்கத்துடன் காத்திருந்தான். அவன் காத்திருப்பு வீண் போகவில்லை. ஒரு நாள் மாலை கருவீரனின் மகன் இளநாகன் மூச்சிரைக்க ஓடி வந்தான்.
வீரபாகு, தந்தையே, வாருங்கள். காட்டின் தெற்கு எல்லையில் இருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் சுற்றித் திரிகிறார்கள். அவர்கள் நம் கானகத்திற்குள் நுழைய வழி தேடுவது போல தெரிகிறது. உடனடியாக வீரபாகுவும் கருவீரனும் தேர்ந்த சில வீரர்களும் அந்த இடத்தை நோக்கி விரைந்தனர். அவர்கள் மரங்களின் மறைவில் பதுங்கி அந்த இருவரையும் கண்காணித்தனர். அவர்கள் பாண்டிய நாட்டு வீரர்கள் அணியும் உடையை சாதாரண மக்கள் ஆடைக்கு கீழே மறைத்து அணிந்திருந்தனர். அவர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்து எதையோ மந்தனமாக பேசிக் கொண்டிருந்தனர். கருவீரன் தன் வீரர்களுக்கு சைகை காட்டினார். அடுத்த நொடி பாய்ந்து சென்ற கானக வீரர்கள் அந்த இரு பாண்டிய ஒற்றர்களையும் அவர்கள் சுதாரிப்பதற்குள் சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களை தங்கள் குகைக்கு கொண்டு வந்து விசாரித்தனர். தொடக்கத்தில் அவர்கள் வாய் திறக்க மறுத்தனர். ஆனால் கருவீரனின் மிரட்டலுக்கும் கானகத்துச் சட்டங்களுக்கும் முன் அவர்கள் உண்மையை உரைக்க வேண்டியதாயிற்று. அவர்கள் சொன்ன செய்திகள் வீரபாகுவின் இரத்தத்தை உறைய வைத்தன. அவர்கள் அமைச்சர் விக்ரமகேசரியால் அனுப்பப்பட்ட தூதுவர்கள். அவர்கள் பாண்டிய படைத்தளபதி ஒருவருக்கு ஒரு முக்கிய செய்தியை கொண்டு செல்கிறார்கள். அந்த செய்தி என்னவென்று கேட்டதற்கு அவர்கள் சொன்னதுதான் பேரதிர்ச்சி. வரும் முழு நிலவு அன்று, தஞ்சை பெருவுடையார் கோவில் திருவிழாவின் கடைசி நாளன்று மாமன்னர் ராஜராஜர் கொல்லப்படுவார். அதுதான் திட்டம். இதை வீரபாகு முன்பே அறிந்திருந்தான். ஆனால் அவர்கள் அடுத்து சொன்ன செய்தி அவன் இதுவரை அறியாதது. மாமன்னரை கொல்வது மட்டும் திட்டமல்ல, அது எதிரிகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காக மட்டுமே. அதே நேரத்தில், அதே முழு நிலவு இரவில் சோழர்களின் கடற்படை தளமாக விளங்கும் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் ஒரு பெரும் தாக்குதல் நடக்க இருக்கிறது. பிடிபட்ட ஒற்றர்களில் ஒருவன் நடுக்கத்துடன் தொடர்ந்தான். சோழர்களின் வலிமையே அவர்களின் கடற்படைதான். அதை அழித்துவிட்டால் சோழ பேரரசு முடமாகிவிடும். அதற்காக நாகப்பட்டினம் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் சோழர்களின் மரக்கலங்களை, கப்பல்களை இரவோடு இரவாக தீயித்துக் கொளுத்துவதே உண்மையான திட்டம். அந்த வேலையை எங்கள் பாண்டிய வீரர்களின் ஒரு பிரிவும் அமைச்சர் விக்ரமகேசரிக்கு விசுவாசமான சில சோழ வீரர்களும் சேர்ந்து செய்வார்கள். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார். வீரபாகு ஸ்தம்பித்து போனான். இது எவ்வளவு பெரிய, எவ்வளவு கொடூரமான சூழ்ச்சி! ஒருபுறம் மாமன்னரின் உயிருக்கு ஆபத்து, மறுபுறம் இந்த பேரரசின் பெருமைக்கும் பாதுகாப்பிற்கும் ஆதாரமாக விளங்கும் கடற்படைக்கே அழிவு. விக்ரமகேசரி சோழ பேரரசை வேரோடு சாய்க்க திட்டமிட்டிருக்கிறார். இதை நாம் தடுத்தே ஆக வேண்டும் என்று கத்தினான் வீரபாகு. அவன் கண்கள் கோபத்தில் சிவந்தன. கருவீரன் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். ஆம், உன் மன்னரை காப்பது உன் கடமை. ஆனால் இந்த நாட்டை காப்பதும் உன் கடமைதான். இப்போது நீ இரண்டில் ஒன்றைத்தான் தேர்ந்தெடுக்க முடியும்.
தஞ்சைக்கு சென்றால் நாகப்பட்டினத்தை காப்பாற்ற முடியாது. நாகப்பட்டினம் சென்றால் தஞ்சையில் என்ன நடக்குமோ தெரியாது. வீரபாகு ஒரு பெரும் தர்ம சங்கடத்தில் சிக்கினான். தன் மன்னரின் உயிரா, தன் நாட்டின் பெருமையா? எதை காப்பாற்றுவது? அவன் மனம் மின்னல் வேகத்தில் யோசித்தது. விக்ரமகேசரியின் முக்கிய நோக்கமே கடற்படையை அழிப்பதுதான். மாமன்னர் மீதான தாக்குதல் ஒரு திசை திருப்பலாக கூட இருக்கலாம். கடற்படை அழிந்துவிட்டால் பாண்டியர்களின் படைகள் எளிதாக கடல் வழியே சோழ நாட்டிற்குள் நுழைந்துவிடும். அதன் பிறகு பேரரசை காப்பாற்றுவது மிக கடினம். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். தலைவரே, நான் நாகப்பட்டினம் செல்கிறேன் என்றான் உறுதியான குரலில். மாமன்னரை காக்க அரண்மனையில் பல வீரர்கள் இருப்பார்கள். ஒருவேளை என் நண்பன் இளமாறன் கூட எதையாவது யூகித்து எச்சரிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாகப்பட்டினத்தில் நடக்கப் போகும் இந்த சூழ்ச்சி யாருக்கும் தெரியாது. இதை தடுப்பதுதான் இப்போது மிக முக்கியம். கருவீரன் அவன் முடிவை ஏற்றுக்கொண்டார். சரியான முடிவு வீரபாகு. நீ தனியாக செல்ல வேண்டாம். என் மகன் இளநாகனும் நமது வீரர்களில் சிறந்த 10 பேரும் உன்னுடன் வருவார்கள். அவர்களுக்கு இந்த காட்டின் பாதைகள் அத்துப்படி. அவர்கள் உன்னை பாதுகாப்பாக நாகப்பட்டினத்தின் எல்லை வரை கொண்டு சேர்ப்பார்கள். வீரபாகு நன்றியுடன் கருவீரனை பார்த்தான். முழு நிலவுக்கு இன்னும் 5 நாட்களே இருக்கின்றன. அதற்குள் நாம் நாகப்பட்டினத்தை அடைய வேண்டும். தாமதிக்க நேரமில்லை என்றான் வீரபாகு. அன்றிரவே வீரபாகுவும் கானக மைந்தர்கள் 10 பேரும் தங்கள் பயணத்திற்கு தயாரானார்கள். வில், அம்பு, ஈட்டி போன்ற ஆயுதங்களுடனும் பயணத்திற்கு தேவையான உணவு பொட்டலங்களுடனும் அவர்கள் நள்ளிரவே காட்டை விட்டு புறப்பட்டனர். அவர்களின் பயணம் ஒரு கொடிய சூழ்ச்சியை முறியடிக்க மட்டுமல்ல, ஒரு பேரரசின் தலைவிதியையே காப்பாற்றப் போகும் பயணம். வீரபாகு கானகத்தை விட்டு வெளியேறும்போது திரும்பி கருவீரனை பார்த்தான். நான் மீண்டும் வருவேன் தந்தையே. என் நாட்டை காப்பாற்றிவிட்டு என் மீதான பழியை துடைத்துவிட்டு உங்களை காண வருவேன். கருவீரன் புன்னகைத்தார். வெற்றி உனதாகட்டும் கானகத்தின் மகனே. இருள் சூழ்ந்த இரவில் 11 வீரர்களும் சோழ நாட்டின் எதிர்காலத்தை சுமந்து கொண்டு நாகப்பட்டினத்தை நோக்கி விரைந்தனர்.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.